வணக்கம், Pondicherry தந்தை பெரியார் நகர்லேருந்து சிவில் இன்ஜினியர் er arun kumar பேசிகிட்டு இருக்கேன். இப்போ இந்த சைட்டில் நம்ம வந்து காலமுக்கு steel work பண்ணியிருக்காங்க. அதை வந்து நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம் வாங்க. ஆக்சுவலாக இந்த சைட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு 4 டைப் ஆஃப் காலம் இருக்குது. அதாவது 4 டைப் ஆஃப் காலம் அப்படிங்கிறது நமக்கு ஸ்டீல் வந்து மாறுங்க. இப்போ நமக்கு வந்து 1.25க்கு முக்கால் வந்து 4 போஸ்ட்டும், 1க்கு முக்காலில் நமக்கு 9 போஸ்ட்டும் இருக்கும். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கம்பிகள் மாறுபடும். ஸோ அதை தான் நம்ம வந்து இதில் பார்க்குறோம். இப்போ வந்து நமக்கு எல்லா காலம் போஸ்ட்டும் கட்டி வச்சுருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு C1ன்னு ஒரு காலம் இருக்கும். C1ங்கிறது R16. So R16 அப்படிங்கிறப்போ ஸோ அங்கே ஃபஸ்ட்டு நமக்கு அடுக்கி வச்சுருக்காங்க. ஸோ அதில் வந்து ஒரு 2 போஸ்ட்டுங்க, அது கீழே வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் C2வில் 5 நம்பர். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 4 12 வரும். அதே மாதிரி 2 16 வரும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஸோ இதில் வந்து 4 12ம் 2 16ம் மிடில் இருக்கும். இது வந்து 5 போஸ்ட்டு. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா 3 போஸ்ட்டும், இதில் கீழே 2 போஸ்ட்டும் அடுக்கி வச்சுருக்காங்க. ஸோ அடுத்து C3, C3ங்கிறது நமக்கு 4 16 2 12. இதில் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், மிடில் உள்ளது 12 வருங்க. 4 கார்னர்லேயும் 4 16 வரும், மிடில் 2 12ங்க. சரிங்களா? இதை வந்து கடைசியாக மேலே வச்சுருக்காங்க. அவங்க ஆர்டர் படி வரிசையாக வச்சுருக்காங்க இங்கே கட்டி. இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 1.25க்கு முக்கால், 1.25க்கு முக்கால் அப்படிங்கிறப்போ நமக்கு வந்து 4 16 2 12 இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா 4 16 இருக்கு பாருங்கள். இது ஒன்று, இது ஒன்று. அதே மாதிரி அந்த கார்னரு, கீழே உள்ள கார்னரு, மிடில் 2. இது சைஸ் மட்டும் மாறும், 1.25. அதெல்லாம் வந்து ஒரு அடி. இது வந்து டிராயிங்கை பார்த்து செஞ்சு கரெக்டாக ரகம் பார்த்து பிரித்து வச்சுட்டாங்க. இப்போது இதில் பாருங்கள், இப்போ வந்து இந்த ஊக்கு இருக்கு பாருங்கள். சரிங்களா? எல்லா ரிங்ஸும் ஊக்கும் வந்து பார்த்திங்கன்னா 135 டிகிரியில் வளைச்சிருப்போம். 3 இன்ச்சு ஊக்குலேருந்து இருக்கும். இது வந்து நம்ம கன்ஃபார்மாக எல்லா சைட்லேயும் ஃபாலோ பண்ணுற ஒரு விஷயம். ரெண்டாவது, இவங்க ஸ்ட்ரக்சரல் டிராயிங் படி பண்ணதுனால நமக்கு வந்து சி டைப்பில் ஒரு ஊக்கு போட்டிருக்கோம் பாருங்கள். இது வந்து ஆல்டர்னேட்டாக மாற்றி மாற்றி எல்லா காலம் போஸ்ட்லேயும் வரும். ஸோ இந்த மாதிரி நம்ம எதுக்கு கொடுக்குறோம் அப்படின்னா, அது ஒரு சீஸ்மிக் ஃபோர்ஸ் வருது அப்படின்னா ஸோ அந்த வைப்ரேஷனில் ஃபெயிலியர் ஆகாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து இந்த சி கிளாம்ப் அந்த ஊக்கு இருக்கு பாருங்கள், அது வந்து நல்லா பற்றி பிடிச்சிக்கும். ஈவன் வந்து அந்த 135 டிகிரி ஊக்கு வைக்கிறதே அந்த காரணத்துக்காக தான், ஃபெயிலியர் ஆகாமல் பார்த்துக்கும். இப்போது இந்த போஸ்ட்லாம் கட்டிட்டோங்க. கட்டினா மட்டும் போதாது, நம்ம வந்து அங்கே எரெக்ஷன் பண்ணும்போது அதாவது எந்த போஸ்ட்டு எந்த குழிக்கு செட் ஆகும் அப்படிங்கிறத நம்ம கரெக்டாக ஸ்ட்ரக்சரல் டிராயிங்கை ரீட் பண்ணிவிட்டு வைக்கணும். கையில் வந்து நம்ம ஸ்ட்ரக்சரல் டிராயிங்கை வச்சுக்கணுங்க. இப்போது இந்த காலம் லேஅவுட்டை பாருங்கள். இதில் வந்து எல்லாம் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. நமக்கு C4 இருக்குது, இங்கே C4 இருக்கா. ஸோ அப்புறம் வந்து இங்கே C2 இருக்குது, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே C2 இருக்குது, அப்புறம் இந்த கார்னர் C3 இருக்குது. ஸோ இந்த இடம் C1 இருக்குது. ஸோ அதனால் வந்து நம்ம இந்த ஸ்ட்ரக்சரல் டிராயிங் பக்கத்தில் வச்சுக்கிட்டு ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம இறக்கணும். நம்ம வந்து காலமோட பொசிஷனை வந்து மார்க் பண்ணி கொடுத்துட்டோம். ஸோ அதை வந்து போன வீடியோவில் பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த பொசிஷனில் வந்து நம்ம வந்து கரெக்டான கம்பி உள்ள போஸ்ட்டை வந்து இறக்கணும். அதை வந்து கண்டிப்பாக பார்த்து இறக்கணுங்க. மற்றபடி இந்த காலம் போஸ்ட்டில் ஒர்க்கை பொறுத்த வரைக்கும் இந்த எல் இருக்குது பார்த்தீங்களா, லெக்கு மினிமம் வந்து நமக்கு ஸ்ட்ரக்சரல் ட்ராயிங்கில் 18 இன்ச்சு கொடுத்தாங்க, அதாவது 1.5 அடி. ஸோ எல்லாமே வந்து கரெக்டாக பக்காவாக கட்டி வச்சுருக்காங்க. பார்க்குறதுக்கே நல்லா நீட்டாக இருக்குது இல்லையா? ஸோ நம்ம ஒர்க்கை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி தாங்க நம்ம quality யாக எடுத்து போயிட்டுருக்கோம். அப்புறம் நம்ம வந்து ஆல்டர்னேட்டாக வந்து கட்டிங்கில் இருந்து வச்சுருப்போம். ஏன்னா வந்து சேம் பாயிண்டில் இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவோம். அதனால் முன்ன பின்ன இருக்கிற மாதிரி நம்ம வந்து கட்டியிருக்கோம். அதாவது 50% கம்பி ஒரு லெவல்லையும் இன்னொரு 50% கம்பி வந்து இன்னொரு லெவல்லையும் இருக்கணும். இதுதான் கான்செப்ட்டு. தலையில் ஒரு ரிங் போட்டு கட்டியிருக்காங்க. ஸோ இந்த சைட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து கன்சல்டேஷன் பேசிஸில் தான் சர்வீஸ் தந்துகிட்ருக்கோம். கன்சல்டேஷன்னா ஒன்றும் இல்லை. ஸோ என்னோட சூப்பர்வைசிங்கில் செய்கிற வேலையை quality யாக எடுத்து வர்றது தான் இந்த மெத்தடு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கம்பியெல்லாம் கட்டியிருக்காங்க இல்லையா, நம்ம வந்து ஃபோனில் வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்போம், இந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி பக்காவாக ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இந்த மாதிரி தான் ஃபங்க்ஷன் ஆகும் கன்சல்டேஷன் மெத்தடு. ஸோ இந்த கன்சல்டேஷன் மெத்தட் வந்து உங்களுக்கு தேவைப்படுச்சுன்னா நம்மளை வந்து தொடர்பு கொள்ளலாம். டிஸ்பிளேல நம்பர் இருக்குது. நன்றி, வணக்கம்.